உங்க பிள்ளைங்க 2 பேருக்குமே லிவர்ல ப்ராப்ளம் இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பா லிவர் டாக்டரை தான் பார்த்தாகணும். என்னால பேசவே முடியல. என் மனசு ஃபுல்லா ஒரே வலியா இருக்குங்க. இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா பையனுக்கு எப்படி இருக்கு அப்படின்றது உங்களுக்கும் ஒரு தவிப்பா இருக்கும். எனக்கு எந்த கஷ்டம் வந்திருந்தாலும் நான் தாங்கியிருப்பேங்க. என் பசங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு எனக்கு தெரியல. பெரிய பையனுக்கு டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா? சின்ன பையனுக்கு இருக்கிற மாதிரியே பெரிய பையனுக்கும் பிரச்சனை இருக்குங்க. சாட்டர்டே நைட்டு ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டு போனேன். பெரிய பையன் படிச்சிட்டு இருக்கிறதுனால அவனை கூட்டிட்டு போகாம போனேங்க. அவங்க அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஃபேட்டி லிவரா இருக்கும், நீங்க மறுபடியும் வந்து ஒரு சுகர் டெஸ்ட் எடுத்துட்டு மண்டே அவனை கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் மண்டே காலையில சுகர் டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். சுகர் டெஸ்ட் எடுத்தேன்ல, அது ரொம்ப நார்மல்னு வந்திருந்தது. அதுல எந்த மைனஸுமே இல்லைங்க. நான் கூட பயந்தேன் சுகர் இருக்குமோ அப்படின்னு. நைட்டு வந்து டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேங்க. ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு நீங்க லிவர் டாக்டரை தான் பார்க்கணும், லிவர் டாக்டர் கிட்ட ஒப்பீனியன் வாங்கிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு டாக்டரோட நம்பரும் அட்ரஸும் கொடுத்தாங்க. உங்க பிள்ளைங்க 2 பேருக்குமே லிவர்ல ப்ராப்ளம் இருக்கு, நீங்க லிவர் டாக்டரையே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் முன்னால அழவும் முடியாம அப்படியே டென்ஷன்லயே வந்தேன். நிமிர்ந்து பார்க்காம குனிஞ்சிட்டே வந்தேன். என் மனசு ரொம்ப உடைஞ்சு போச்சு. எப்படி இதை நான் சரி பண்ண போறேன்னு தெரியல, எதனால இப்படி வந்ததுன்னு தெரியலையே. நான் அவன் தான் நல்லா இருக்கான், அவன் தான் என்னோட எல்லா நம்பிக்கையும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுலயும் எனக்கு பிரச்சனை வந்துருச்சு. டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ண அந்த லிவர் டாக்டர் கிட்ட நான் போகல. என் சின்ன பையனுக்கு பாக்குறாங்கல்ல, அவர்கிட்டயே போய் பாத்திரலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்தேன். அவர்கிட்ட போய் பாக்குறது தான் கொஞ்சம் சரியா இருக்கும்னு நான் நினைச்சேன். நேற்று லீவ் போட்டுட்டு சின்ன பையனை கூட்டிட்டு இஎன்டி டாக்டரை ஃபர்ஸ்ட் போய் பார்த்தேன். ஏன்னா அந்த 20 டேஸ் டேப்லெட் வந்து அவனுக்கு முடிஞ்சிருச்சு. அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் வாங்கணும். ஏன்னா அது ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்கு, பக்கத்துல பக்கத்துல. அதனாலதான் ரெண்டு வேலையும் ஒரே டைம்ல முடிச்சுட்டு வந்துடலான்னு நினைச்சேன். இஎன்டி டாக்டர் சின்ன பையனுக்கு என்ன சொன்னாருன்னா, மூக்குல அந்த பிரச்சனை அப்படியே தான் டாக்டர் இருக்கு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, ஸ்ப்ரே அடிச்சு மாத்திரை கொடுத்து ஒண்ணுமே சரியாகலையே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி பிரச்சனைக்கு அது சரியாகலை அப்படின்னா ஆப்ரேஷன் தாம்மா சாய்ஸு. ஆனா இவனுக்கு ஆப்ரேஷன் பண்றது வேண்டாம், லிவர்லயும் கிட்னிலையும் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அனஸ்தீஷியா கொடுத்தாங்கன்னா அந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாயிரும், அது அவனுக்கு ரொம்ப சிக்கலை கொடுத்துரும், அதனால ஆப்ரேஷனே வேண்டாம். நீங்க 15 வயசு வரைக்கும் மூக்கு அதிகமா அடைக்குது அப்படின்னா ஸ்ப்ரே அடிச்சுக்கோங்க, அலர்ஜி லெவல் அதிகமாச்சுன்னா டேப்லெட் கொடுத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் அவன் பிரச்சனையை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், பிராணாயாமம் பண்ண சொல்லுங்க, இதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரின்னு அவனுக்கு புதுசாக டேப்லெட் எழுதி கொடுத்தாரு. அதையும் வாங்கிட்டு நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். அடுத்து லிவர் டாக்டரை போய் பார்த்தேன். நான் எப்போவுமே சின்ன பையனுக்கு பார்ப்பேன்ல, அவர்கிட்ட தான் போனேன். அவர்கிட்ட போன உடனேயே நான் பெரிய பையனோட ரிப்போர்ட்டை எடுத்து நான் காட்டினேன். டாக்டர், இந்த மாதிரி அவனுக்கும் ஏஎல்பி லெவல் அதிகமாக இருக்குது, பிலிருபின் சேஞ்சஸ் இருக்குது, என்னன்னு எனக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து ரிப்போர்ட்டை ரொம்ப கவனமாக பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா, பெரிய பையனுக்கு லிவர் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கல்லீரலுக்கு அழுத்தம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த பிலிருபின் அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு இதுதான் மீனிங் அப்படின்னு சொன்னாரு. பிலிருபின்ல கீழே ரெண்டு விஷயம் வருமா, அது வந்ததுனாதான் மஞ்சள் காமாலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஃபார்ம் ஆகுமா. ஆனா மேல இருக்கிற இந்த டோட்டல் கவுண்டிங்ல பார்த்தோம்னா இது வந்து லிவரோட அழுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபேட்டி லிவர்லயுமே வராது. அப்ப அந்த டாக்டர் சொன்னது வந்து ஒரு கெஸ்ட்ல சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ஏஎல்பி லெவல் வந்து அவனுக்கு அதிகமா இருக்கு. அதாவது அவன் வயசுக்கு இப்போ ஒரு 40, 60 இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. 120 வரைக்கும் நார்மலா இருக்கணும், இவனுக்கு 175 இருக்கு. சில நேரங்கள்ல பெரிய பசங்க வளர்றாங்க, அதனால போன் வளர்றது இந்த மாதிரியான சூழ்நிலையில அந்த ஏஎல்பி லெவல் அதிகமாகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஆனா வீட்டுல ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஏஎல்பி லெவல் அதிகமா இருக்கிறதுனால நம்ம இதை வந்து கவனிக்க வேண்டிய விஷயமா தான் பார்க்கணும். அதனால அடுத்த மாசம் மறுபடியும் இவனுக்கு ஏஎல்பி லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பிள்ளைங்களுக்கும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களும் ஒரு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் வந்து பண்ணிக்கிறது நல்லது. அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனையை கண்ட்ரோல்ல வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. சில family யில உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். பிள்ளைங்களுக்கு இருக்கு அப்படின்னா அம்மா அப்பாவுக்கும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. லிவர் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன டாக்டர் பண்றது அப்படின்னு கேட்டேன். அவன் நிறைய கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவன் என்ன கவலைப்படுறான்னு கேட்டு அதை சரி பண்ணுங்க, இப்படி பண்ணுனா இது ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல வரும். அதே நேரத்துல கொலஸ்ட்ரால் இருக்கிற ஃபுட்டெல்லாம் அவனுக்கு கொடுக்காதீங்க, நல்லா நிறைய வெஜிடபிள்ஸ் கொடுங்க, ஃப்ரூட்ஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. அலர்ஜி லெவல் அவனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு சொன்னாங்க. அதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாரு. இன்ஃபெக்ஷன் அப்படின்றப்போ நான் பயந்தது என்னன்னா, ரெண்டு பிள்ளைங்களுமே வந்து ஒன்னா தூங்குறாங்க, ஒருவேளை சின்ன பையனுக்கு இருக்கிற அந்த அலர்ஜி பெரிய பையனுக்கும் ஃபார்ம் ஆகுதோ அப்படின்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்கு. ஏன்னா சின்ன பையனோட தூங்குறப்பதான் பெரிய பையனுக்கு ரெகுலராகவே சளி வந்து ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு. அதுக்கு முன்னால இந்த மாதிரியான பிரச்சனை அவனுக்கு இல்லை. அதே நேரத்துல பெரிய பையனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாம நல்லா ஆக்டிவா இருந்தான். இப்ப அவனும் வந்து கொஞ்சம் சின்ன பையனை மாதிரியே கொஞ்சம் டவுன் ஆயிட்டு இருக்கான். அதனாலதான் எனக்கு கொஞ்சம் டவுட். ஒருவேளை ரெண்டு பேரையும் தனித்தனியா படுக்க வைக்கிறது கூட ஒரு விதத்துல நல்லதுதான் நினைக்கிறேன். என்சைம் லெவல் அதிகமா இருக்குல்ல, அதுக்கு நான் அவனுக்கு மெடிசன் கொடுக்கணுமான்னு கேட்டேன். இந்த மாசம் எதுவும் கொடுக்க வேண்டாம், அடுத்த மாசம் நீங்க ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, அதுல ஒருவேளை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமா இருந்தா அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாரு.
அதுக்கப்புறம் சின்ன பையனுக்கு ENT doctor கிட்ட காட்டினேன்ல, அந்த ரிப்போர்ட்டை காட்டி கேட்டேன். அவர் கொடுத்தது ஸ்டீராய்டு ஸ்ப்ரே தான் கொடுத்துருக்காரு. இது வந்து அவனுக்கு சரியா இருக்குமா அப்படின்னு கேட்டேன். ஸ்டீராய்டு ஸ்ப்ரே அடிக்காதீங்க இதுக்கு மேல, நார்மலா சால்ட் வாட்டர் மாதிரி இருக்கும், அந்த ஸ்ப்ரே நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன், அது வந்து எந்த விதத்துலயும் கெடுதல் ஆகாது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கிட்னியோட ஃபங்க்ஷனுக்கு நான் மருந்து கொடுக்காம இருந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அந்த மருந்தை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னாரு. எப்படி சுகருக்கு லைஃப் லாங் வந்து டேப்லெட் எடுத்துக்கிறாங்களோ அது மாதிரி இந்த பிரச்சனைக்கு, கிட்னி பிரச்சனைக்கு அவன் லைஃப் லாங் வந்து மெடிசன் எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இதுதான் டாக்டர் சொன்னது. வீட்டுக்கு வந்து பெரிய பையன்கிட்ட உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு ஏதாவது மனசுல கவலை இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவன் சில விஷயங்களை சொன்னான். அதை நான் நாளைக்கு வீடியோல சொல்றேன். நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு நான் ஏன் நினைக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுல ஒரு பிள்ளைக்கு பிரச்சனை அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாம். ரெண்டு பிள்ளைங்களுக்குமே பிரச்சனைனா நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுனாதான் அது நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சில நேரங்கள்ல வாழணும் அப்படின்ற எண்ணமே இல்லாம போயிருது. இந்த நம்மளை விட மோசமா கஷ்டப்படுறவங்க கதையெல்லாம் கேட்கறப்ப சரி நம்ம பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் கடந்து போறேன். அந்த ஹாஸ்பிட்டல்லையே நான் பார்த்தேன், என் சின்ன பையனை விட மோசமான நிலைமையில எல்லாம் நிறைய பசங்க இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தப்பதான் நான் மனசை தேத்திக்கிட்டேன். நம்மளை விட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நம்ம எவ்வளவோ பரவாயில்ல தான், இந்த பிரச்சனையை எப்படியாவது சரி பண்ணி நம்ம பிள்ளைங்களை ஆரோக்கியமா வாழ வைக்கவாவது நமக்கு முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்திருக்கேன். நான் அடிக்கடி லீவ் போட்டதுனால எனக்கு நிறைய சிக்கல் வந்துருச்சுங்க. ஆனா எனக்கு இருந்த சூழ்நிலையில வேற வழி இல்லை. நான் லீவ் போட்டு இல்லைன்னா வந்து டைம் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னால நான் பெர்மிஷன் கேட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்துகிட்டு இருந்தேன். அவருக்கு இது நிறைய கஷ்டத்தை தானே கொடுக்கும். ஏன்னா ஒருத்தர் வேலைக்கு வைக்கிறது வந்து அவருக்கு வந்து அது யூஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தானே. நான் வந்து என்னோட பர்சனல் இஷ்யூக்காக நான் அடிக்கடி லீவ் போட்டதுனால அந்த வேலையில சொதப்பலான மாதிரி தான் ஆயிருச்சு. அதனால அவருக்கு என் மேல ரொம்பவே வருத்தம் இருக்கு. அடுத்து என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. ஆனா எங்க ஓனர் என் மேல ரொம்ப கோவமா இருக்காரு. என்னோட வேலையை யார் பார்ப்பாங்க, நான் தானே பார்த்தாகணும். அந்த வேலையை வந்து நான் விட்டுட்டு விட்டுட்டு வந்தேன்னா அவர் கோவப்பட தானே செய்வாரு. ஆனா எனக்கும் வேற வழி தெரியலங்க. பிள்ளைங்களை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் தானே ஆகணும், அதுவும் முக்கியம். இந்த ரெண்டு விஷயமும் எனக்கு முக்கியம். அதை பேலன்ஸ் பண்றப்பதான் கொஞ்சம் சிக்கல் வருது. நைட்டு தான் உட்காந்து நான் தூக்கத்தை விட்டுட்டு தான் இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணி போடுறேன். நீங்க எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, லைக் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, என் பசங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறீங்க, அதுக்கும் நன்றி. நீங்க கமெண்ட்ல சொன்ன சில முக்கியமான விஷயங்களை நான் கவனிச்சிருக்கேன். அதை நான் சேஞ்ச் பண்றதுக்கு நான் முயற்சி பண்றேன். அந்த விஷயமாவும் அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.